சற்று தூரம் ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று சென்று பார்க்கின்றார். ஒரு உயிரற்ற உடலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக நாலைந்து பேர் தூக்கி கொண்டு செல்கின்றார்கள். தன்னுடைய உள் உணர்ச்சியினால் உந்தப்பட்டு அருகே சென்று பார்க்கின்றார். ரயில் தண்டவாளத்து அருகிலே இந்த உயிரற்ற பிணம் இருந்ததாக அவருக்கு சொல்லப்படுகிறது. ஓரளவிற்கு பார்க்கும் பொழுது அது ஒரு பெண் உடலாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம் இந்த முதியவருக்கு வருகின்றது. மருத்துவமனையின் உள்ளே அந்த உடல் கொண்டு செல்லப்படுகின்றது. அந்த முடிவை பற்றி சதத் ஹசன் மண்டோ வர்ணிப்பதை நீங்கள் அவருடைய வரிகளிலே கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். மருத்துவமனைக்குள் போக தொடங்கினார் சிராஜுதீன். அந்த அறையில் எவரும் இல்லை. ஸ்ட்ரெச்சர் மட்டுமே கிடந்தது. அதில் ஓர் உயிரற்ற உடல் கிடந்தது. சிறு அடிகள் எடுத்து வைத்து சிராஜுதீன் அதனை நோக்கி நகர்ந்தார். திடீரென்று அறையில் வெளிச்சம் பாய்ந்தது. சிராஜுதீன் அந்த உயிரற்ற உடலில் சாம்பல் நிறத்திற்கு மாறியிருந்த முகத்தில் பிரகாசமான மச்சத்தை பார்த்தார். அவர் வீறிட்டார், ஷஹினா என் மகளை. விளக்கை போட்ட டாக்டர் சிராஜுதீனை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் அந்த டாக்டர். சிராஜுதீனால் இதை மட்டுமே சொல்ல முடிந்தது. ஐயா ஐயா, நான் அவளை பெற்றவன். டாக்டர் ஸ்ட்ரெச்சரில் கிடந்த அந்த உடலை பார்த்து அந்த நாடி துடிப்பை பரிசோதித்தார். பிறகு சிராஜுதீனிடம் ஜன்னலை காண்பித்து சொன்னார், திற என்று. ஏனென்றால் காற்று முழுவதும் வராத ஒரு நிலையிலே அந்த அறை அடைக்கப்பட்டிருந்ததால் ஜன்னலை காண்பித்து சொன்னார், திற என்று. ஸ்ட்ரெச்சரில் இருந்த உடல் சில அசைவுகளை காட்டியது. செயலற்று கிடந்த அதன் கைகள் இடுப்பில் கட்டியிருந்த நாடாவை அவிழ்த்தது. பிறகு சல்வாரை கீழே இறக்கிவிட்டது. உயிரோடு இருக்கிறாள் என் மகள், உயிரோடு இருக்கிறாள் என்று சிராஜுதீன் சந்தோஷத்தில் கத்தினார். அவளையே பார்த்துக் கொண்டிருந்த டாக்டருக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வியர்த்து கொட்டியது. திற என்கின்ற அந்த ஒரு சொல்லிற்கு வன்முறை முழு அர்த்தத்தையும் உணர்ந்திருந்த ஒரு பெண் உடல் எப்படி ரியாக்ட் செய்தது என்பதுதான் இந்த கதையினுடைய உச்சக்கட்ட வலி. இதனை படித்த பின்பு எத்தனையோ இரவுகள் தூக்கம் வராமல் மிகுந்த குற்ற உணர்ச்சியோடு அடைந்த பொழுது, அடைந்து தூக்கத்தை தொலைத்த பொழுது நாம் பெற்ற சுதந்திரத்தின் மீதான அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி என் முன்பாக எழுந்து நின்றது. அதற்கு அடுத்த அவருடைய அந்த கதை ஷரீபா. கசீம் என்கின்ற ஒரு மனிதன் கலவரத்தின் உச்சக்கட்டத்திலே தன்னுடைய மனைவியும் குழந்தைகளும் எப்படி இருக்கிறார்கள் என்ற பதட்டத்தோடு தன்னுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றான். கதைகள் அனைத்துமே பிரிவினையின் போது அதனை அடித்தளமாக வைத்து எழுப்பப்பட்ட எழுதப்பட்ட கதைகள் தான். மிக முக்கியமாக பெண்ணினுடைய உடல் என்பதும் இந்த இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள் அனைவரும் எப்படி இதிலே பாதிக்கப்பட்டார்கள் என்பதும் தான் மண்டோ தன்னுடைய கதைகளிலே பதிய வைத்திருக்கின்ற விஷயங்கள். கசீம் வீட்டிற்குள் செல்லும் பொழுது தன்னுடைய மனைவியினுடைய உயிரற்ற உடலை பார்க்கின்றான். கொஞ்சம் முன்பாக போய் ஷரிபான் என்று தன்னுடைய மகளை சத்தமிட்டு கூப்பிடுகின்றான். ஷரிபான், உன்னுடைய அப்பா வந்திருக்கிறேன் என்று. ஒரு பதிலும் கிடையாது. முற்றத்திலே விலக்கி பார்க்கும் பொழுது சுமார் ஒரு அடி தள்ளி ஒரு பெண்ணின் உயிரற்ற உடல் கிடந்தது. நிர்வாணமாக, முழு நிர்வாணமாக, நல்ல வடிவம் கொண்ட உடல். சிறிய மார்பகங்கள் கூரையை நோக்கி இருந்தன. காசிமின் உடல் முழுக்க அதிர்ச்சியில் நடுங்கத் தொடங்கியது. அவனுள் வானத்தை பிளக்கக்கூடிய கதறல் எழுந்தது. ஆனால் சிக்குண்ட உதடுகள் அதனை வெளியே விட மறுத்தன. அவனின் கண்கள் இன்னும் மூடியிருக்க அவன் ஏதாவது துணி கிடைக்குமா என்று தேடத் தொடங்கினான். கிடைத்ததை ஷரிபான் உடல் மீது விட்டெறிந்தான். அது அவளை விட்டு சற்று தள்ளி விழுந்ததை உணராமலே அவன் வெளியேறினான். அதற்கு பின்பு வெறி கொண்டவனை போல கையில் ஒரு கோடரியை எடுத்துக்கொண்டு கண்ணிலே தென்படுகின்ற அத்தனை இந்துக்களையும் அவன் வெட்டி சாய்க்கின்றான். யார் யாரெல்லாம் தென்படுகிறார்களோ அவ்வளவு பேரையும் வெட்டி சாய்க்கின்றான். வெறி அடங்காமல் ஒரு இந்தியிலே பெயர் பலகை எழுதியிருந்த ஒரு கதவை சென்று தட்டுகின்றான். மிகவும் பயந்தபடியே அந்த கதவை திறக்கின்றாள் ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு பதினாறு பதினேழு வயதுதான் இருக்கும். யார் நீ என்று அவனிடம் அவள் கேட்கின்றாள். அவள் பயந்து கொண்டே சொல்கின்றாள், இந்து என்று. பதினான்கு பதினைந்து வயதை கடந்திருக்காத அந்த பெண்ணின் மீது இவன் ஒரு கழுகு போல பாய்கின்றான். சதத் ஹசன் சொல்லுகின்றார், காசிம் ஏறக்குறைய அரை மணி நேரம் எடுத்துக்கொண்டான். பழி வாங்குவதற்கு அந்த பெண் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவள் தரையிலே விழுந்த உடனேயே தன் நினைவுகளை இழந்து விட்டான். அதே நேரம் இன்னொரு சத்தம் கேட்கின்றது. இன்னொரு ஆண் குரல் அங்கே உள்ளே வருகின்றது. காசிம் அந்த பெண்ணினுடைய உடலை பார்த்தபடி நிற்கின்றான். அந்த பெண்ணின் உயிரற்ற உடல் ஒரு அடி தள்ளி கிடந்தது. அவளுடைய மகளுடைய உடலை போலவே முழுவதும் நிர்வாணமாக உடையற்று. அதை பார்த்து கொண்டு கசீம் நிற்கையிலே உள்ளே நுழைந்த ஆண் காசிமை பார்த்து யார் நீ என்கின்றான். இறந்து போக வேண்டும் என்கின்ற அந்த விளைவிலே காசிம் என்று தன்னுடைய பெயரை சொல்லுகின்றான். நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கையிலே வாளை கொண்டு வந்து உள்ளே நுழைந்த அந்த ஆள் கேட்கின்றான். காசிம் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. கையை நீட்டி அந்த பெண்ணினுடைய உடலை காட்டுகின்றான். காட்டி அவன் சொல்லுவது என்ன தெரியுமா? ஷரிபான் என்று தன்னுடைய மகளுடைய பெயரை சொல்லுகின்றான். பார்த்தவுடன் கையிலே
வாய்ந்த உருது மொழியிலே மிக கடுமையான கருத்துக்களை எடுத்து படைக்கக்கூடிய சாதத் ஹசன் மண்டோ அவர்களுடைய சிறுகதைகளை மூன்று கதைகளை தேர்ந்தெடுத்து உங்களிடத்திலே மிக அற்புதமான ஒரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரி, எழுத்தாளர், கவிஞர் என்று இரு தடங்களிலே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி மனுஷபுத்திரன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு நிகழ்த்து கலையிலே மிக உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய பேராசிரியர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய ஐயா இந்த அமைப்பினுடைய தலைவர் சொக்கலிங்கம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய என்னுடைய அன்பிற்கினிய தம்பி நேஷனல் புக்லிஸ் பப்ளிஷர்ஸ் பதிப்பகத்தை நடத்தக்கூடிய ஷாஜஹான் அவர்களே, செயலாளர் ராம லட்சுமணன் அவர்களே, அதை போல நன்றி உரை ஆற்ற இருக்கிற அன்புக்குரிய தம்பி ஜெயக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா வைரவன் அவர்களே, நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி சார்லஸ் அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இப்பொழுது வண்டி புறப்படுகிறது. அதனால சின்ன ஸ்டேஷன்ல நிக்க நீங்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை மட்டும் நான் முன்வைத்து இந்த உரையை தொடங்குகிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவர்கள் பேசிய அந்த தடம் எழுப்பிய அந்த வழியிலே நின்று சில எண்ணங்களை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அழகிய முரண் என்பது இந்த பேச்சுக்கான தலைப்பு. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடப்பதற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா சேது சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், கலிங்கம் என்று சொன்னாலே ஆடை என்று பொருள். எனவே அவர்கள் நூல் வணிகத்திலே வைத்தவர் ஆடை என்கிற பெயரை வைத்துக் கொண்டிருப்பது மிக பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சொக்கலிங்கம் அவர்கள் பொறுப்பேற்க, தம்பி சார்லஸ் நடத்த, அப்துல் காதர் நான் உங்களிடத்திலே உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பைத்தான் இந்த புத்தக காட்சி மிகச் சிறப்பாக இங்கே ஒரு உயர்ந்த இந்த மண்ணின் பண்பாட்டை விளக்கி சொல்வதாக நான் கருதுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இதை முரண்பாடு என்று நீங்கள் கருதி பார்க்கலாம், அல்லது முரண்பாடுகளுக்கிடையே உடன்பாடு என்றும் பார்க்கலாம். இலக்கியத்திலே எண்ணற்ற அழகுகள் இருக்கின்றன. என்றாலும் நோக்கம் மக்களிடத்திலே சென்று அடைவது என்கிற காரணத்தினாலே இயற்கையிலே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாம் பார்க்க வேண்டும். ஆபாசமாக ஒட்டப்பட்ட ஒரு சுவரொட்டியை மாடு கிழிக்கிறது. நீங்கள் கண்கூடாக நகர்ப்புறங்களிலே பார்க்கலாம். மாடு கிழிக்கிறது. ஒரு ஆராய்ச்சி செய்தவன் சொல்லுகிறான், திரைப்பட சுவரொட்டிகளை மேய்கிற மாடுகள் அதிகமாக பால் கறக்கின்றன என்று சொல்கிறார். ஏன்னா பால் உணர்ச்சியை தூண்டக்கூடிய போஸ்டர்கள் என்கிற காரணத்தினாலே அதிகமாக கறப்பதாக சொல்லுகிறார். ஆனால் ஆபாசமான போஸ்டரை ஒரு சுவரொட்டியை ஒரு மாடு கிழிக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம்.
அணைத்து அதனாலதான் கிருஷ்ணன் இந்த சுதந்திரத்தை கொடுத்தானோ என்று நான் எண்ணி பார்த்தேன். அப்ப பார்க்கிற பொழுது வெள்ளை மெழுகுவர்த்திகளை தூக்கி கொண்டாடப்பட்ட இந்திய சுதந்திரத்தின் முதல் பிறந்த நாளில் இந்தியா கேட் இரண்டாக வெட்டப்பட்டது. இந்தியா கேட் இரண்டாக வெட்டப்பட்டது. உள்ளே இருந்து சர்க்கரையும் அந்த கிரீமமா வந்தது, ரத்தம் வந்தது. ரத்தம் வந்தது. அப்ப இந்த சுதந்திரமா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லாரன்ஸ் பிராங்கோ தன் நண்பரை கேட்கிறான், ஒரு பத்திரிகையில செய்தி கொடுக்கிறான். இந்த இந்துக்களும் முஸ்லிம்களும் மோதிக்கொண்ட அது இனக்கலவரம், சமய கலவரம். எவ்வளவு பேரை சென்றார்கள்?